உலகம் உங்களை சுற்றிச் சரிந்து கொண்டிருப்பதாகவும் அதை தடுக்க உங்களால் எதுவுமே செய்ய முடியவில்லை என்றும் எப்போதாவது உணர்ந்திருக்கிறீர்களா? பதட்டமும் மன அழுத்தமும் உங்கள் நிரந்தரத் துணையாகிவிட்டனவா? ஆமெனில் நீங்கள் தனியாக இல்லை. ஆனால் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே இதை கையாள்வதற்கு ஒரு உறுதியான வழியை மனிதர்கள் கண்டறிந்து விட்டார்கள் என்று நான் சொன்னால் என்ன ஆகும்? இன்று நாம் ஸ்டாயிசிசம் பற்றி பேசுவோம். உங்கள் வாழ்க்கையை அடிப்படையாகவே மாற்றக்கூடிய ஐம்பது ஸ்டாயிக் கொள்கைகளைப் பற்றி ஆராய்வோம். ஆனால் பயப்பட வேண்டாம், நாம் ஒரு சலிப்பான பட்டியலை வாசிக்கப் போவதில்லை. இந்த கொள்கைகள் அனைத்தையும் ஒன்றிணைக்கும் ஐந்து முக்கிய கருத்துக்களையும் நீங்கள் இன்றே நடைமுறைப்படுத்தக்கூடிய வழிகளையும் நாம் தொகுத்து வழங்குவோம். தொடர்ந்து எங்களுடன் இணைந்திருங்கள். பண்டைய தத்துவம் எப்படி நவீன உலகில் உங்கள் பெருஞ்சக்தியாக மாறும் என்பதை நீங்கள் அறிவீர்கள். தொடங்குவதற்கு முன் ஒரு சிறிய காலப்பயணம் செய்வோம். ஸ்டாயிசிசம் பண்டைய கிரேக்கத்தில் பிறந்தது, பின்னர் ரோமானிய பேரரசில் செழித்து வளர்ந்தது. இதில் சுவாரஸ்யமான விஷயம் என்னவென்றால், அதை பின்பற்றியவர்கள் முற்றிலும் மாறுபட்ட பின்னணியைக் கொண்டவர்கள். பேரரசர் மார்க்கஸ் ஆரேலியஸ் தன் காலத்தின் மிகவும் சக்தி வாய்ந்த மனிதர்களில் ஒருவர். செனேகா ஒரு வசதியான நாடக ஆசிரியர் மற்றும் பேரரசரின் ஆலோசகர் மற்றும் ஒரு அடிமையாக தன் வாழ்க்கையைத் தொடங்கிய எபிக்டெட்டஸ். பேரரசர், ஆலோசகர், அடிமை இவர்கள் அனைவரும் ஒரே தத்துவத்தில் உள்மன உறுதிக்கும் அமைதிக்கும் ஒரு திறவுகோலை கண்டார்கள். இது எப்படி சாத்தியமானது? வாருங்கள், ஆராய்வோம். ஆகையால் நாம் அடிப்படையிலிருந்து தொடங்குவோம். இது முழுமையான ஸ்தோய்க்க தத்துவத்தின் அடித்தளமே. இதை நீங்கள் புரிந்து கொண்டால் போதும், உங்கள் வாழ்க்கை மிகவும் அமைதியாகவும் நிம்மதியாகவும் மாறும். இதைத்தான் கட்டுப்பாட்டின் இருகூறுகள், டிகாட்டமி ஆஃப் கண்ட்ரோல் என்று அழைக்கிறார்கள். கேட்க சற்று அறிவியல் ரீதியாக இருந்தாலும் உண்மையில் இது மிக மிக எளிமையானது. ஸ்தோய்க்கர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், உங்கள் வாழ்க்கையில் நடக்கும் அனைத்தையும் இரண்டு கூடைகளாக பிரியுங்கள். முதல் கூடையில் நீங்கள் முழுமையாக கட்டுப்படுத்தக்கூடியவற்றை வையுங்கள். இரண்டாவது கூடையில் உங்களால் எந்த வகையிலும் கட்டுப்படுத்த முடியாத மற்ற விஷயங்களை வையுங்கள். அப்படியானால் முதல் கூடையில் என்னென்ன இருக்கிறது? உண்மையில் அதிகம் ஒன்றுமில்லை. உங்கள் எண்ணங்கள், உங்கள் நியாயமான தீர்ப்புகள், நிகழ்வுகளுக்கான உங்கள் எதிர்வினைகள், உங்கள் முடிவுகள் மற்றும் உங்கள் செயல்கள், அவ்வளவுதான். இதுதான் உங்கள் பொறுப்பு எல்லை. இரண்டாவது மிகப்பெரிய கூடையில் என்ன இருக்கிறது? வானிலை, பொருளாதாரம், சாலை போக்குவரத்து நெரிசல், மற்றவர்கள் உங்களைப் பற்றிய கருத்துக்கள், உங்கள் கடந்த காலம், உங்கள் உடல் நலம் கூட ஒரு குறிப்பிட்ட அளவிற்கு. நீங்கள் அதை பாதிக்க முடியும், ஆனால் முழுமையாக கட்டுப்படுத்த முடியாது.
இப்பொழுது மிக முக்கியமான பகுதி. ஸ்தோயிக்கர்கள் நமக்கு கற்பிப்பது என்னவென்றால், உங்கள் ஆற்றலில் நூறு சதவீதத்தை முதல் கூடையின் மீதும் பூஜ்ஜிய சதவீதத்தை இரண்டாவது கூடையின் மீதும் செலுத்துங்கள். ஒரு உதாரணத்தை பார்ப்போம். நீங்கள் ஒரு கடுமையான போக்குவரத்து நெரிசலில் சிக்கி நிற்கிறீர்கள் என்று கற்பனை செய்து பாருங்கள். நீங்கள் ஒரு மிக முக்கியமான சந்திப்பிற்கு தாமதமாகச் செல்கிறீர்கள். அப்போதைய உங்களது பொதுவான எதிர்வினை என்னவாக இருக்கும்? கோபம், மன அழுத்தம். நீங்கள் ஹாரன் அடிப்பீர்கள், மற்ற ஓட்டுநர்களை திட்டுவீர்கள், தொடர்ந்து நேரத்தை சரிபார்த்துக் கொண்டிருப்பீர்கள். ஆனால் இவற்றில் எதை உங்களால் கட்டுப்படுத்த முடியும்? ஒன்றையும் இல்லை. உங்கள் கோபத்தால் போக்குவரத்து நெரிசல் தீர்ந்துவிடப் போவதில்லை. இந்த சூழ்நிலையில் ஒரு ஸ்தோயிக்கர் வேறு விதமாக சிந்திப்பார். அவர் ஒப்புக்கொள்கிறார், இந்த போக்குவரத்து நெரிசல் என் கட்டுப்பாட்டில் இல்லை, என்னால் வாகனங்களை வேகமாக நகர வைக்க முடியாது. ஆனால் அவர் எதை கட்டுப்படுத்த முடியும்? தனது எதிர்வினையை. அவர் அமைதியாக ஒரு இசையை அல்லது சுவாரஸ்யமான ஒரு பாட்காஸ்டை கேட்கலாம். தாமதம் குறித்து தொலைபேசி மூலம் தகவல் தெரிவிக்கலாம். அவர் இந்த நேரத்தை பயன்படுத்தி சிந்திக்கவோ அல்லது ஆழ்ந்து சுவாசிக்கவோ செய்யலாம். அவர் பயனற்ற கோபத்திலிருந்து தனது கட்டுப்பாட்டில் உள்ள விஷயத்தின் மீது கவனத்தை திருப்புகிறார். வித்தியாசத்தை உணர்கிறீர்களா? இங்கிருந்துதான் நாம் ஒரு முக்கிய தவறான கருத்துக்கு வருகிறோம். பலரும் ஸ்தோயிக்கர்கள் என்பது உணர்ச்சியற்ற ரோபோக்கள் போல அனைத்து உணர்ச்சிகளையும் அடக்குபவர்கள் என்று நினைக்கிறார்கள். இது முற்றிலும் தவறான கருத்து. போக்குவரத்து நெரிசலில் ஒரு ஸ்தோயிக்கருக்கும் எரிச்சல் உண்டாகும். அவர் ரோபோ அல்ல. ஆனால் அவர் அந்த உணர்ச்சியை தன்னை ஆள அனுமதிக்க மாட்டார். அவர் அதை உணர்ந்து தனக்குள்ளேயே ஆஹா, இதுதான் எரிச்சல் என்று கூறிக்கொண்டு அதை தன்னை பாதிக்க அனுமதிக்க வேண்டாம் என்று வேண்டுமென்றே தேர்ந்தெடுப்பார். இது உணர்ச்சிகளை அடக்குவதல்ல, நிர்வகிப்பது. இது அலட்சியமல்ல, மாறாக உங்கள் விலைமதிப்பற்ற ஆற்றலை எதற்கு செலவழிக்க வேண்டும் என்பதற்கான ஒரு நனவான தேர்வு. நாம் எதில் கவனம் செலுத்த வேண்டும் என்று புரிந்து கொண்டோம், நம் கட்டுப்பாட்டில் உள்ளவற்றில். ஆனால் எப்படி செயல்படுவது, எப்படி முடிவெடுப்பது? ஸ்டோயிக் தத்துவ ஞானிகளின் பதில் எளிமையானது. எப்போதும் நல்லொழுக்கத்தை தேர்ந்தெடுங்கள். இப்போது பலர், ஐயோ, மீண்டும் சலிப்பூட்டும் ஒழுக்கப்பாடம்தானா என்று நினைக்கலாம். ஆனால் சற்று பொறுங்கள். ஸ்டோயிக் தத்துவ ஞானிகளுக்கு நல்லொழுக்கம் என்பது ஒரு துறவி போல இருப்பதல்ல. இது மிகவும் நடைமுறைக்கு உகந்த ஒரு விஷயம். நீங்கள் இருக்கக்கூடிய மிகச்சிறந்த மனிதராக எப்படி இருப்பது என்பதற்கான ஒரு வழிகாட்டி இது. அவர்கள் நான்கு முக்கிய குணங்களை வலியுறுத்தினார்கள்: ஞானம், நீதி, துணிச்சல் மற்றும் நிதானம். மற்ற அனைத்தும் பணம், ஆரோக்கியம், நற்பெயர், வெற்றி இவைகளை அவர்கள் கவனிக்கத் தேவையில்லாத விஷயங்கள் என்று அழைத்தார்கள். அதாவது அவர்களுக்கு இவையெல்லாம் முக்கியமில்லை என்று அர்த்தமல்ல. நிச்சயமாக நோய்வாய்ப்பட்டு ஏழையாக இருப்பதை விட ஆரோக்கியமாகவும் பணக்காரனாகவும் இருப்பது நல்லதுதான். ஆனால் இந்த விஷயங்கள் உங்களை ஒரு நல்ல அல்லது கெட்ட மனிதராக ஆக்குவதில்லை. இவை வெளிப்புறமானவை. உங்கள் நல்லொழுக்கம், உங்கள் குணம் இவை உள்ளானவை. அவற்றுக்கு மட்டுமே உண்மையான மதிப்பு உண்டு. வேலையில் ஒரு சூழ்நிலையை கற்பனை செய்து பாருங்கள். உங்கள் மேலதிகாரி ஒரு இலாபகரமான ஒப்பந்தத்தைச் செய்ய வாடிக்கையாளருக்கான அறிக்கையை சற்று மிகைப்படுத்தி எழுதும்படி உங்களிடம் கேட்கிறார். நீங்கள் அதைச் செய்தால் பெரிய போனஸ் கிடைக்கும். மறுத்தால் ஒருவேளை உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படலாம். இங்கு எது என்ன? போனஸ் என்பது கவனிக்க தேவையில்லாத விஷயம். அது மகிழ்ச்சி தரக்கூடியது, ஆனால் வெளிப்புறமானது. உங்கள் முடிவு பொய் சொல்வதா அல்லது நேர்மையாக இருப்பதா என்பது நல்லொழுக்கத்தின் அல்லது தீமையின் வெளிப்பாடு. இது உங்கள் உள்ளான தேர்வு. ஒரு ஸ்டோயிக் தத்துவ ஞானி நேர்மையை தேர்ந்தெடுப்பார். அவருக்கு பணம் வேண்டாம் என்பதால் அல்ல, ஒரு நியாயமான செயலால் கிடைக்கும் அவரது உள் அமைதியும் சுயமரியாதையும் எந்த போனஸை விடவும் மிக மதிப்பு வாய்ந்தவை என்பதால்தான். பணம் வரும் போகும், ஆனால் தன்னிடமே உண்டாகும் களங்கம் நிலைத்திருக்கும் என்பதை அவர் புரிந்து கொள்கிறார். அவர் தனது குணத்தை வெளி லாபத்தை விட மேலாக கருதுகிறார். இதை செய்வதன் மூலம் உண்மையில் நம்மை மகிழ்ச்சியடையச் செய்யாத விஷயங்களை துரத்துவதிலிருந்து நம்மை விடுவிக்கும் ஒரு நம்ப முடியாத சக்தி இதில் உள்ளது. இப்போது எதில் கவனம் செலுத்த வேண்டும், எந்த கொள்கையை பின்பற்ற வேண்டும் என்று நமக்கு தெரியும். ஆனால் நம்மை தொடர்ந்து மூழ்கடிக்கும் கவலை, கோபம், மனக்கசப்பு போன்ற உணர்ச்சிகளை என்ன செய்வது? இங்கு ஸ்டோயிக்கவாதம், ஸ்டோய்சிசம் நமக்கு ஒருவேளை மிகவும் புரட்சிகரமான ஒரு யோசனையை முன்வைக்கிறது. எபிக்டெடஸின் இந்த வாக்கியத்தை நினைவில் கொள்ளுங்கள். மனிதர்களை துன்புறுத்துவது சம்பவங்கள் அல்ல, அவற்றை பற்றிய அவர்களின் எண்ணங்களே. மீண்டும் ஒரு முறை படிக்கிறேன். மனிதர்களை துன்புறுத்துவது சம்பவங்கள் அல்ல, அவற்றை பற்றிய அவர்களின் எண்ணங்களே. எல்லா வேதனையும் எதிர்மறை உணர்வுகளும் மன அழுத்தமும் வெளியிலிருந்து வருவதில்லை. அவை நம் மனதிற்குள் தான் உருவாகின்றன. ஒரு சம்பவத்தை பற்றிய நமது மதிப்பீடு, நமது தீர்ப்பு இவற்றின் விளைவே இது. சம்பவம் அதன் இயல்பிலேயே நடுநிலையானது. ஒரு எளிய ஆனால் மிகவும் வெளிப்படையான உதாரணத்தை எடுத்துக்கொள்வோம். வேலையிலிருந்து நீக்கப்படுவது. ஒருவருக்கு இது ஒரு பேரழிவாக இருக்கும். அவர் நினைப்பார், இதுதான் முடிவு, நான் ஒரு தோல்வியாளன், எனக்கு வேறு வேலை கிடைக்கவே கிடைக்காது, எப்படி என் பில்களை கட்டுவேன்? இந்த எண்ணங்கள் அவருக்கு பீதியையும் விரக்தியையும் மனச்சோர்வையும் ஏற்படுத்தும். இதே வேலை இழப்பு சம்பவத்தை எதிர்கொள்ளும் இன்னொருவர் வேறு விதமாக சிந்திக்கலாம். உதாரணமாக, பரவாயில்லை, இந்த வேலை எனக்கு பிடிக்கவே இல்லை. இப்போது எனக்கு உண்மையில் பிடித்த ஒன்றை கண்டறிய ஒரு வாய்ப்பு கிடைத்துள்ளது. அல்லது ஒருவேளை நான் தொழிலையே மாற்றலாமா? இது ஒரு புதிய தொடக்கத்திற்கான வாய்ப்பு. இந்த எண்ணங்கள் அவருக்கு பீதியைக் காட்டிலும் உற்சாகத்தையும் நம்பிக்கையையும் ஏற்படுத்தும். பாருங்கள், சம்பவம் ஒன்றுதான், வேலை இழப்பு. ஆனால் உணர்ச்சிபூர்வமான எதிர்வினை முற்றிலும் வேறுபட்டது. ஏன்? ஏனென்றால் அதை பற்றிய பார்வை மாறியது. அந்த சம்பவத்தை பற்றிய தீர்ப்பு மாறியது. ஸ்தோயிக்கவாதம் நமக்கு ஒரு இடைநிறுத்தம் செய்ய கற்றுக் கொடுக்கிறது. நடந்ததற்கும் நமது உணர்ச்சி பூர்வமான எதிர்வினைக்கும் இடையில் ஒரு சிறிய இடைவெளி உள்ளது. அந்த இடைவெளியில்தான் நமது சுதந்திரம் இருக்கிறது. இந்த சம்பவத்தை எப்படி புரிந்து கொள்வது என்பதை தேர்ந்தெடுக்கும் சுதந்திரம். ஒரு சிக்கலை ஒரு பேரழிவாக பார்க்க நாம் தேர்வு செய்யலாம். அல்லது அதில் ஒரு சவாலையோ பாடத்தையோ அல்லது ஒரு வாய்ப்பையோ பார்க்கவும் முடியும். தேர்வு எப்போதும் நம்மிடம்தான். நீங்கள் இதை உண்மையாக உணரும்போது உங்கள் உணர்ச்சி நிலையை நிர்வகிப்பதற்கான சாவியை பெறுகிறீர்கள். நீங்கள் வெளிப்புற சூழ்நிலைகளின் கைப்பாவையாக இருப்பதை நிறுத்திவிட்டு உங்கள் உள் உலகின் சிற்பியாக மாறுகிறீர்கள். இப்போது மிகவும் அசாதாரணமான ஆனால் நம்ப முடியாத சக்தி வாய்ந்த ஒரு ஸ்டோயிக் பயிற்சிக்கு வருவோம். இது சற்று வினோதமாகவும் பயமுறுத்துவதாகவும் தோன்றலாம். இதற்கு தீமையை முன் அனுபவித்தல் என்று பெயர், அல்லது எளிமையாகச் சொல்ல வேண்டுமென்றால் எதிர்மறை காட்சிப்படுத்துதல், நெகட்டிவ் விஷுவலைசேஷன் என்பார்கள். அப்படியென்றால் இது என்ன? இது ஒரு மனப்பயிற்சி. இதில் நீங்கள் வேண்டுமென்றே விவரமாக ஏதோ ஒரு கெட்ட விஷயம் ஏற்கனவே நடந்துவிட்டது போல கற்பனை செய்து பார்க்கிறீர்கள். வெறுமனே ஒருவேளை இப்படி நடந்தால் என்ன என்று யோசிப்பதல்ல, மாறாக இது ஏற்கனவே நடந்துவிட்டது போல கற்பனை செய் என்பதுதான் இதன் அடிப்படை. உதாரணமாக, நீங்கள் வேலையை இழந்தது போல, உங்கள் காதலி காதலனுடன் பிரிந்தது போல, உங்கள் வீடு கொள்ளையடிக்கப்பட்டது போல, அல்லது நீங்கள் கடுமையாக நோய்வாய்ப்பட்டது போல கற்பனை செய்து பார்க்கலாம். இது மனச்சோர்வுக்கு இட்டுச் செல்லும் நேரடி பாதை போலத் தோன்றலாம், இல்லையா? ஆனால் இந்த பயிற்சியின் விளைவு நேர் மாறானது. இதற்கு இரண்டு முக்கிய நோக்கங்கள் உள்ளன. முதலாவதாக, இது வாழ்க்கையின் துன்பங்களுக்கான ஒரு வகையான தடுப்பூசி. மிக மோசமான ஒரு சூழ்நிலையை நீங்கள் முன்பே கற்பனை செய்து பார்க்கும்போது அது அவ்வளவு பயமுறுத்துவதாக இருப்பதில்லை. உங்கள் எதிர்வினையை நீங்கள் ஒத்திகை பார்ப்பது போல உங்களுக்கு நீங்களே கேட்டுக்கொள்வீர்கள். சரி, இது நடந்துவிட்டது. இப்போது நான் என்ன செய்யப் போகிறேன்? எனக்கு என்னென்ன வழிகள் உள்ளன? மிக மோசமான சூழ்நிலையிலும் கூட உங்களுக்கு கிட்டத்தட்ட எப்போதுமே ஒரு வழி இருப்பதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். இது பயத்தின் முடக்கும் சக்தியை நீக்குகிறது. நிஜ வாழ்க்கையில் ஏதாவது கெட்டது நடக்கும்போது நீங்கள் மனதளவில் தயாராக இருப்பீர்கள். இரண்டாவதாக, இது ஒருவேளை மிக முக்கியமானது. எதிர்மறை காட்சிப்படுத்துதல் நன்றி உணர்வை வளர்ப்பதற்கான ஒரு மிக சக்தி வாய்ந்த கருவி.
ஒரு நிமிடம் நீங்கள் ஒரு விலைமதிப்பற்ற ஒன்றை, ஒரு நெருக்கமானவரை, ஆரோக்கியத்தை, வீட்டை இழந்தது போல கற்பனை செய்து பார்த்து, பின்னர் நிஜ உலகிற்கு திரும்பி வந்து இவை அனைத்தும் உங்களிடம் இருப்பதைக் காணும்போது நீங்கள் அவற்றை நூற்றுக்கணக்கான மடங்கு அதிகமாக போற்றத் தொடங்குவீர்கள். செனேகா இவ்வாறு அறிவுறுத்தினார்: ஒரு நாளைத் தொடங்கும்போது உனக்கு நீயே சொல்லிக்கொள், நான் மாலை வரை உயிருடன் இருக்காமல் போகலாம். இது மனச்சோர்வடைய அல்ல, மாறாக அந்த நாளை முழுமையாகவும் விழிப்புணர்வுடனும் வாழ வேண்டும் என்பதற்காகவே. எதிர்மறை காட்சிப்படுத்துதல் என்பது அவநம்பிக்கை அல்ல. இது ஒரு வியூக யதார்த்தவாதம், ஸ்ட்ராட்டஜிக் ரியலிசம். இது நமக்கு கடினமான சூழ்நிலைகளை எதிர்கொள்ளும் சக்தியை அளிக்கிறது மற்றும் இங்கேயும் இப்போதே நாம் கொண்டிருப்பவற்றை அனுபவிக்க கற்றுக் கொடுக்கிறது. இறுதியாக, ஸ்டோயிக் ஞானத்தின் உச்சம் என்று சொல்லக்கூடிய இரண்டு அடிப்படை கோட்பாடுகளுக்கு நாம் வந்து சேர்ந்திருக்கிறோம். இவை சற்றே இருண்டதாக தோன்றினாலும் உண்மையில் நம்ப முடியாத சுதந்திர உணர்வையும் அர்த்தமுள்ள வாழ்வையும் நமக்குத் தருகின்றன. அவை பிரபலமான மெமெண்டோ மோரி மற்றும் அமோர் ஃபாட்டி ஆகியன. முதலில் மெமெண்டோ மோரி பற்றி பார்ப்போம். லத்தீன் மொழியில் இதற்கு மரணத்தை நினைவில் கொள் என்று பொருள். பண்டைய ஸ்தோயிக்கர்கள் வாழ்க்கை நிலையற்றது என்பதை தங்களுக்கு தொடர்ந்து நினைவூட்டிக் கொண்டனர். வாழ்க்கையின் நிலையற்ற தன்மைக்கு அடையாளமாக தங்கள் மேசை மீது ஒரு மண்டையோட்டை வைத்திருக்கும் வழக்கம் கூட அவர்களுக்கு இருந்தது. ஏன் இப்படி பயமுறுத்திக் கொள்ள வேண்டும்? இதன் நோக்கம் பயத்தில் வாழ்வது அல்ல, மாறாக அத்தியாவசியமற்ற அனைத்தையும் கைவிடுவதுதான். உங்கள் காலம் வரையறுக்கப்பட்டது என்பதை நீங்கள் உண்மையாக உணரும்போது எல்லா அற்பமான வேலைகளும் மன வருத்தங்களும் சண்டைகளும் தேவையற்ற விஷயங்களுக்கான ஓட்டமும் எந்த அர்த்தத்தையும் இழந்து விடுகின்றன. நீங்கள் உங்களை சரியான கேள்விகளை கேட்கத் தொடங்குவீர்கள். என் பொன்னான நிமிடங்களை எதற்கு செலவிடுகிறேன்? இது உண்மையிலேயே முக்கியமா? நான் இப்படித்தான் நினைவு கூறப்பட வேண்டுமா? மரண விழிப்புணர்வு என்பது முக்கியத்தை இரண்டாம் நிலையிலிருந்து பிரித்தறியவும் அர்த்தமுள்ள வாழ்க்கையை வாழ கவனம் செலுத்தவும் உதவும் மிகவும் சக்தி வாய்ந்த வடிகட்டியாகும். இரண்டாவது கொள்கை அமோர் ஃபாட்டி. இதற்கு உங்கள் விதியை நேசிப்பது என்று பொருள். நடப்பதை சகித்துக் கொள்வது மட்டும் போதாது, மாறாக அதை ஏற்றுக்கொண்டு நேசிக்க வேண்டும் என்ற ஒரு கொள்கை இது. நல்லது கெட்டது அனைத்தையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். யதார்த்தத்துடன் போராடி ஏன் எனக்கு இப்படி என்று கத்தாமல் அப்படியே ஆகட்டும் என்று சொல்ல வேண்டும். இது செயலற்ற தன்மை அல்ல, இது ஏற்றுக்கொள்ளுதலின் உயர்ந்த வடிவம். நீங்கள் வேலையை இழந்தால் அமோர் ஃபாட்டி என்பது சும்மா உட்கார்ந்திருப்பது அல்ல, மாறாக உங்களுக்குள் சொல்லிக் கொள்வது, சரி, இதுதான் இப்போதைய என் யதார்த்தம். இதிலிருந்து நான் என்ன கற்றுக்கொள்ள முடியும்? என்ன பாடம், என்ன வாய்ப்பு? அதாவது ஒவ்வொரு தடையையும் ஒரு சுவராக பார்க்காமல் ஒரு படியாக பார்ப்பது. உங்கள் விதியை நேசிப்பது என்பது வாழ்க்கையை நம்புவதையும், மிகவும் கடினமான சோதனைகள் கூட உங்கள் வளர்ச்சிக்கும் ஞானத்திற்குமான பாதையின் ஒரு பகுதியாக இருக்கலாம் என்பதை புரிந்து கொள்வதையும் குறிக்கிறது. மெமெண்டோ மோரி மற்றும் அமோர் ஃபாட்டி இரண்டும் இணைந்து நம்ப முடியாத அளவுக்கு உறுதியான ஒரு அடித்தளத்தை உருவாக்குகின்றன. முதலாவது நமக்குச் சொல்கிறது, செயல்படு, முழு வாழ்க்கையை வாழு, ஏனெனில் நேரம் ஓடிக்கொண்டிருக்கிறது. இரண்டாவது சேர்க்கிறது, இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறதோ அனைத்தையும் ஒரு நன்மையாக ஏற்றுக்கொள். இங்குதான் மிக முக்கியமான புரிதல் இருக்கிறது. ஸ்டாயிசிசம் என்பது உணர்ச்சிகளை அடக்கி கல்லாகி எதற்கும் கவலைப்படாமல் இருப்பது என்று பலர் தவறாக புரிந்து கொள்கிறார்கள். ஆனால் அது அப்படியல்லவே அல்ல. ஸ்டாயிசிசம் என்பது எதையும் உணராதிருப்பது பற்றியது அல்ல. மாறாக உங்கள் உணர்வுகள் உங்களை ஆள அனுமதிக்காமல் இருப்பது பற்றியது. இது இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டில் உங்கள் மனதிற்கான ஒரு சக்தி வாய்ந்த நடைமுறை இயக்க முறைமை. ஸ்டாய்சிசத்தின் மிகவும் வியக்கத்தக்க அம்சம் என்னவென்றால், அதன் அடிப்படை கொள்கைகள் சமூகத்தின் முற்றிலும் மாறுபட்ட தரப்பினரிடையே எதிரொலித்தன. ஒரு மாபெரும் சாம்ராஜ்யத்தை ஆண்ட மார்க்ஸ் ஆரேலியஸ் பேரரசரும், தன் வாழ்வு முழுமையாக எஜமானனின் விருப்பத்தை பொறுத்திருந்த அடிமையான எபிக்டீட்டஸும் ஒரே தத்துவங்களில் ஆறுதலையும் பலத்தையும் கண்டனர். இது வெளிப்புறச் சூழ்நிலைகள் நமது மகிழ்ச்சியை தீர்மானிப்பதில்லை, மாறாக நமது உள் மனப்பான்மையே தீர்மானிக்கிறது என்பதை தெளிவாக நிரூபிக்கிறது. ஸ்டாய்சிசம் வாழ்க்கையின் புயலை எப்படி தவிர்ப்பது என்று நமக்கு கற்றுத் தருவதில்லை. மாறாக நமக்குள்ளேயே ஒரு உறுதியான கப்பலை எப்படி உருவாக்குவது மற்றும் அந்த கொந்தளிப்பான புயலின் மையத்திலும் அமைதியாக எப்படி இருப்பது என்று கற்றுத்தருகிறது. இந்த வீடியோவை இறுதி வரை கண்டதற்கு மிக்க நன்றி. இந்த பண்டைய ஆனால் இன்றும் மிகவும் பயனுள்ள கருத்துக்கள் உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்திருந்தால் தயவு செய்து ஒரு லைக் போட்டு புதிய வீடியோக்களை தவறவிடாமல் இருக்க எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இப்போது உங்களுக்கான ஒரு கேள்வி. இந்த ஸ்டாய்சிச கொள்கைகளில் எது உங்களுக்கு இப்போதைய சூழ்நிலைக்கு மிகவும் பயனுள்ளதாக தெரிகிறது? அல்லது கடினமான நேரங்களில் நீங்கள் அமைதியாக இருக்க உங்களுக்கென்று ஒரு தனிப்பட்ட வழி இருக்கிறதா? உங்கள் பதில்களை கருத்து பகுதியில் எழுதுங்கள். படிக்க மிகவும் ஆவலாக இருக்கிறோம்.